ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் பீஸா தாங்க செய்முறை பார்க்க போகிறோம். டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இது செலவுகளும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வீட்டிலே ஹோம்மேடாக செய்கிறோம், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பசங்க வீட்டில் லீவில் வந்து வீட்டில் தாங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீஸா செய்து கொடுங்க. இதெல்லாம் இப்போ இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் வந்து நம்ம ஹெல்த்தியாக செய்யும்போது நம்மளுக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். இது பீஸா செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான். இது எப்படி செய்கிறோம் அப்படின்றத மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவும் நல்ல டேஸ்டியாகவும் நாமளே வீட்டில் செய்து கொடுக்கலாம். இது எப்படி செய்கிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த சிக்கன் பீஸா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்பவும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்கங்க. நீங்களும் இதே மெத்தடில் நான் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கணும் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். பீஸா வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கு வந்து மைக்ரோ ஓவன்லாம் எதுவுமே நான் யூஸ் பண்ணலங்க. சிம்பிளான குக்கர் வந்து வீட்டில் இருக்கும் இல்லைங்களா எல்லார் வீட்டுகள்லையும், அதை வச்சு தான் இதை நான் செய்திருக்கேன். இதை செய்முறை எப்படி அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. ஈஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமான அளவு ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிங்க. சுட தண்ணி, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி தட்டு போட்டு இந்த ஈஸ்ட் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து ஈஸ்ட் வந்து அந்த சுட தண்ணியில் ஊறிச்சுன்னா போதுங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து ஆயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்துக்கணும். எலும்புகள் இல்லாத சிக்கன் துண்டுகளாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த வாணல்லே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் லைட்டான உப்பு, கொஞ்சமான அளவு காரத்தூள் சேர்த்துக்கணும். சிக்கன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் இது மட்டும்தான். நம்மளால் சிக்கன் வந்து எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு சின்ன துண்டுகளாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன்லேயே வந்து நம்மளுக்கு தண்ணி நிறையவே விடுங்க. தண்ணி நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதிலே பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது கூடவே சிக்கன் மசாலா கடைகளில் வந்து நான் வாங்கி தான் போட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணுங்க. அதை எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் 3 தக்காளி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மிளகாய் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன். அது நல்லா தண்ணியில் நல்லாவே கொதிக்கணும். அது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஈஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டோம் இல்லைங்களா, அது ஒரு 5 நிமிஷம் கழித்து அதில் வந்து மைதா வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 300 கிராம் அளவுக்கு மைதா எடுத்துக்கிட்டேன்.
இப்போ தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மாவும் அதில் வந்து சேர்த்துருக்கணுங்க. இப்போ 300 கிராமுக்கு இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி நான் சேர்த்தேன். 300 கிராம் மாவு சேர்த்தேன். எனக்கு கரெக்டாக இருந்தது. கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கரெக்டான ஒரு பக்குவத்தில் மாவை வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இது நல்லா நம்மளுக்கு உப்பி வரும். ஈஸ்ட்டு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் கூட மாவு நல்லாவே ஊறணும். அது வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த பொருளை ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, காய்ந்த மிளகாய் மூணுமே நல்லா தண்ணியில் கொதிச்சது நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கு பிறகு தக்காளி மேலே இருக்கக்கூடிய தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூடவே கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பீஸாவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியதே இந்த சட்னி தாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரே ஒரு ஆனியன் உரிச்சிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பீஸா மேலே வைக்கிறதுக்கு இந்த வெங்காயம் வந்து தேவைப்படும். அதனால் ஒரே ஒரு ஆனியன் போதும். அந்த ஆனியன் வந்து நல்லா லேயராகவே எடுத்து வச்சுக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. மாவு வந்து நம்மளுக்கு நல்லா உப்பி ரெடியாகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு தான் மாவு இருக்கும். நல்லா இலகலாகவும் இருக்குங்க. இப்போ அந்த மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு ஒன்று எடுத்து அதில் மாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கக்கூடிய அளவுக்கு எந்த தட்டு கரெக்டாக இருக்கோ அந்த தட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிலர்கிட்ட குக்கர் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு சிலர்கிட்ட வந்து சின்னதாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உள்ளே வைக்கக்கூடிய பாத்திரம் வந்து எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இப்போ மாவை வந்து அந்த தட்டில் ஃபுல்லாக நல்லா அழகாக அப்ளை பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டிங்க அப்படின்னும் போது இந்த சட்னி வந்து அது ஃபுல்லாக இறங்கி சாப்பிட்ற டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுட்டு அதன் பிறகு சட்னி நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, தக்காளி சட்னி, அதில் வந்து ஃபுல்லாக போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து சீஸ் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. சீஸ் வந்து நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த சீஸ் தான் கிடச்சிது. இதை நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சீஸ் வந்து உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இது மேலே இருக்கக்கூடிய கவரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த மைதா மாவு மேலே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த சீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபாங்க. இது நம்ம பீஸா செய்கிறதுக்கு அதிகமான அளவு காசு செலவு பண்ணணும் அப்படின்னு சிலர் வந்து நினைப்பாங்க. கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம 100 ரூபாய்க்குள்ளேயே இந்த பீஸா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமான அமௌண்ட்டு இதுக்கு தேவையே இல்லைங்க. மைதா வந்து 300 கிராம், வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, காய்ந்த மிளகாய் வச்சு சட்னி ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு 50 ரூபாய்க்கு நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கனாலே போதுங்க, நம்ம இந்த பீஸா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வந்து சீஸ் வச்சுட்டு மேலே வந்து சிக்கன் துண்டுகள் நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதை வச்சுட்டு மேலே கட் பண்ண ஆனியனையும் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து சீஸ் வந்து இன்னும் ஒரு 2 ரோல் இருக்குது, அதையும் வச்சு நம்ம குக்கரில் வைக்க வேண்டியதுதாங்க. இதுவே வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. இப்போ இதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காய்ந்த மிளகாய் வந்து மிக்சியில் அரைச்சி அந்த தூளை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடைகள்லேயும் உங்களுக்கு தூளாகவே விற்கும். இது வந்து வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து ஆரிகானா அப்படின்னு சொல்லி ஒரு கீரை மாதிரி இருக்கும், அதை சேர்ப்பாங்க. கண்டிப்பாக நான் அதை சேர்க்கவே இல்லைங்க, அதை வாங்கிட்டு வரல, அதனால் அதை நான் சேர்க்கல. அது சேர்க்காமே பீஸா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரிகானாவும் சேர்த்துக்கலாம். இப்போ மேலே வந்து சீஸ் வந்து கட் பண்ணி அதில் வச்சுட்டேன். இப்போ குக்கர் வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிக்கணும். நம்ம இது பொருளை வைக்கிறதுக்கு முன்னாடியே குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம பீஸாவை எடுத்து குக்கரில் வச்சுட்டு விசிலும் எடுத்துடணும். கேஸ் கட்டியும் எடுத்துகிட்டு நீங்கள் குக்கரை வந்து மூடிடுங்க. கரெக்டாக 15 நிமிஷம். அதன் பிறகு போனால் ஒரு 20 நிமிஷம் தாங்க. அதுக்கு மேலே வந்து பீஸா வச்சுருக்காதிங்க. அந்த 20 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வந்து ஸ்டவ்வை நல்லா லோ சிம்மில் வச்சுருங்க. 20 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு பாருங்கள் சூப்பரான பீஸா ரெடி ஆகிடுச்சு. வாசனையும் சரி, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் சரி, அந்தளவுக்கு அருமையாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு ஓவன் தேவையில்லை, ரொம்ப அதிக செலவுகளும் கிடையாதுங்க. 100 ரூபாய்க்குள்ளே நம்ம இந்த பீஸா வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழந்தைகள் வந்து வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை செய்து கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சுன்னு உங்களையும் பாராட்டுவாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ செமையான பீஸா நம்மளுக்கு வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சிங்க. கடைகள்லேயும் நான் 2-3 டைம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ருக்கேங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் செய்திருந்த இந்த பீஸா வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் கூட எப்படி வருமோ அப்படின்ற மாதிரி நினச்சேங்க. ஆனால் ரொம்பவே சூப்பராக வந்துருந்தது. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த ஓவன் இருந்தால் மட்டும்தான் இந்த பீஸாலாம் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் குக்கர்லேயே இதை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஓவன்லாம் தேவையே இல்லைங்க. வீட்டில் நீங்கள் வந்து குக்கர்லேயே செய்து பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பரான சிக்கன் பீஸா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு டொமேட்டோ சாஸோ இல்லை கெச்சப்போ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணியும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடைகளில் கிடைக்குங்க, அதை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் கடைகளில் வாங்குறது தவிர்க்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டிலே வந்து ரெடி பண்ணி கொடுங்க, அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான சிக்கன் பீஸா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.